100 நாள் வேலையை முழு சம்பளம் வழங்க வேண்டி டிசம்பர் 3 இயக்கம் மாற்றுத் திறனாளிகள் புதுவாழ்வு நலச்சங்கத்தினர் கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் நல்லூர் ஒன்றியத்தில் நல்லூர், சேதுராயங்குப்பம், மாளிகைமேடு, கொத்தனூர் போன்ற பஞ்சாயத்துகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் 100 நாள் வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசு மூலம் வழங்கப்படுகின்ற முழு சம்பளமான ரூபாய் 336 வழங்காமல் ரூபாய் 190, 200, 250 என பிரித்து வழங்குவது வாடிக்கையாக கொண்டுள்ளனர். எனவே இது குறித்து மாற்றுத்திறனாளிகள் நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலரை கேட்டபொழுது 100 நாள் வேலைக்கு வழங்க வேண்டிய முழு சம்பளமான 336 ரூபாய் வழங்க முடியாது, வேண்டுமானால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுங்கள் என அலட்சிய போக்கில் கூறியுள்ளார். இதனால் மனவேதனை அடைந்த டிசம்பர் 3 இயக்கம் மாற்றுத்திறனாளிகள் புதுவாழ்வு நலச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமையில் மாவட்ட செயலாளர் அமரேசன், பொருளாளர் பாலமுருகன், இளைஞரணி செயலாளர் அறிவழகன், துணை செயலாளர் மணிகண்டன், நல்லூர் ஒன்றிய தலைவர் கருப்பையா மற்றும் ஆசிமணி, ராஜதுரை உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இன்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்களை சந்தித்து 100 நாள் வேலைக்கு முழு சம்பளம் வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரை அலட்சிய போக்கில் பேசிய நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தார்.